வணக்கம். Arjun sampath, Hindu makkal katchi மாநில தலைவர். உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழ் இந்துக்களுக்கு Hindu makkal katchi வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து ஒரு முக்கியமான வேண்டுகோளை முன்வைக்கின்றோம். தமிழகத்திலே வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 2016 இந்துத்துவ அரசியல் புரட்சிக்களமாக மாற்றுவதற்கு தமிழகம் முழுக்க இந்துத்துவ அரசியல் புரட்சி பயணத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். 60க்கும் மேற்பட்ட முழுநேர ஊழியர்கள், 12க்கும் மேற்பட்ட வாகனங்கள் தமிழ்நாடு முழுக்க களப்பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எங்கள் மாநில நிர்வாகிகள், தொண்டர்கள் வீடு வீடாக சென்று இந்து வாக்கு வங்கியை உருவாக்குவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். 234 தொகுதிகளிலும் Hindu makkal katchi இந்துக்களுக்காக வாதாட, போராட, பரிந்து பேச, குரல் கொடுக்க வேட்பாளர்களை தேர்வு செய்து வருகிறது. 234 தொகுதிகளிலும் Hindu makkal katchi போட்டியிடுவதற்கு ஆயத்தமாகி வருகிறது. தமிழகம் முழுக்க நல்ல வரவேற்பு. முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் தேர்தலிலே போட்டியிடுகிறார்கள் என்று சொன்னால் அனைத்து அரசியல் கட்சிகளும் வாய்ப்பு கொடுக்கின்றன. ஆனால் இந்துக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி உட்பட எந்த கட்சியும் வாய்ப்பு கொடுக்கவில்லை. 1952 முதல் சட்டமன்றம், இப்பொழுது 16வது சட்டமன்றம் அமையப் போகிறது. இந்துக்களுக்கு இதுவரை பிரதிநிதித்துவம் இல்லை. எனவே வருகின்ற 2016 சட்டமன்ற தேர்தலிலே இந்துக்களுக்கான ஒரு காவி துண்டணிந்த ஒருவரை சட்டமன்றத்திற்குள்ளே அனுப்ப வேண்டும். 2021 Hindu makkal katchi ஆட்சியை பிடிக்க வேண்டும். அந்த திட்டத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். நிதி பற்றாக்குறை நிலவுகிறது, வேலைகள் தொய்வடைகிறது. எனவே உலகெங்கிலும் இருக்கக்கூடிய இந்து உணர்வாளர்கள், தமிழ் உணர்வாளர்கள், தேர்தல் நிதி உங்களால் இயன்ற சிறிய தொகையாக இருந்தாலும் பெரிய தொகையாக இருந்தாலும் உடனடியாக அனுப்பி வையுங்கள். தமிழகத்தில் இந்துத்துவ அரசியல் புரட்சி உருவாவதற்கு ஒத்துழைப்பு கொடுங்கள். வெளிப்படையாக நிதி உதவி செய்யுங்கள். ஒளிவு மறைவு தேவையில்லை. ஒரு முஸ்லீம் அமைப்பிற்கு முஸ்லீம் வெளிப்படையாக நன்கொடை கொடுக்கிறார், ஸ்பான்சர் பண்ணுகிறார். எனக்கு தெரிந்து சரவணா ஸ்டோர் அண்ணாச்சி மட்டும்தான் வெளிப்படையாக RSS நன்கொடை கொடுத்தார். நீங்களும் வெளிப்படையாக இந்து வாக்கு வங்கி உருவாகிட நன்கொடை தாருங்கள், நன்கொடை தாருங்கள் என உங்கள் பாதம் பணிந்து வேண்டுகிறேன்.